மனிதர்கள் வலது பக்கம் அடைக்கலாம், இடது பக்கம் அடைக்கலாம், மேற்கு அடைக்கலாம், தெற்கு அடைக்கலாம், சரிங்களா, கிழக்கு அடைக்கலாம், மேற்கு அடைக்கலாம். ஆனால் கர்த்தர் வானத்தை திறந்துருவார். கையை தட்டி ஒரு பயனானே அடைக்க முடியாது. எனக்காக வானத்தை திறந்து என்னை ஆசீர்வதிக்கிறவர். அப்படி வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிற தகப்பன். கையை தட்டி. நீங்க துவங்கின இந்த ஓட்டத்தை நீர் சொல்லும் வரையினில் ஓடிடுவே. துவங்கின உம்மால் நிறைவேற்ற கூடும், அதை மட்டும் எண்ணியே ஓடிடுவே. நீங்க துவங்கின இந்த ஓட்டத்தை நீர் சொல்லும் வரையினில் ஓடிடுவேன். துவங்கின உம்மால் நிறைவேற்ற கூடும், அதை மட்டும் எண்ணியே ஓடிடுவே. திசை நான்கு மனிதர்கள் அடைத்தாலும் நான் நோக்கும் ஒரு திசை நீர்தானையா. சொல்லுங்க. திசை நான்கும் மனிதர்கள் அடைத்தாலும் நான் நோக்கும் ஒரு திசை நீர்தானையா. எனக்காகவே எப்பொழுதும் வானங்களை திறப்பவரே, தடையான பாதையிலும் மேலானதை திறப்பவரே. சொல்லுங்க. திசை நான்கும் மனிதர்கள் அடைக்கலாம். உங்க வாழ்க்கையில நீங்க நன்மைகளை பெற முடியாதபடிக்கு பிசாசு தடையை ஏற்படுத்தலாம். சில மனிதர்கள் மூலமாகவும் உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியாதபடிக்கு தடையை ஏற்படுத்தலாம். சரிங்களா? பட் ஆனாலும் கூட உங்களுக்காகவே, ஆமாம், உங்களுக்காகவே வாசலை திறக்கிறவர், ஆமாம், வானத்தை திறக்கிற தேவன் உண்டு. கையை தட்டி. மனிதர்கள் வலது பக்கம் அடைக்கலாம், இடது பக்கம் அடைக்கலாம், மேற்கு அடைக்கலாம், தெற்கு அடைக்கலாம், சரிங்களா, கிழக்கு அடைக்கலாம், மேற்கு அடைக்கலாம். ஆனால் கர்த்தர் வானத்தை திறந்துருவார். கையை தட்டி ஒரு பயனானே அடைக்க முடியாது. ஆமாம், இந்த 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 நினைப்போடு இருக்கணும் இன்னைக்கு பூரா.
இந்த நினப்பு மாறவே கூடாது. எனக்காக வானத்தை திறந்து என்னை ஆசீர்வதிக்கிறவர். அப்படிதானே வசனம் சொல்லுது. வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிற தகப்பன். கையை தட்டி நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம கரெக்டாக இருந்தால் வானத்தை திறந்து இடங்கொள்ளாத வரைக்கும் நம்மளை ஆசீர்வதிப்பார். சொல்லுங்க, தயவு செய்து ஒரு பெரிய சரியான ஒரு அர்த்தத்தை புரிஞ்சு விடணும். உங்ககிட்ட ஏதோ குறைபாடு இருக்கு, அதனால தான் பணம் வரலை, அதனால தான் சரீர சுகம் சிக்கல்லே இருக்கு, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கு. அது முதல்ல புரியணும். தயவு செய்து அவங்க சாபம், இவங்க சாபம், அந்த சாபம், இந்த சாபம், யாருடைய சாபமும் உங்களுக்கு பலிக்காது. ஏன்னா இயேசு கிறிஸ்து உங்களுக்காக சாபமானார் சிலுவையில். சாபமில்லா பாவமில்லாத அவர் பாவமானார், சாபமானார். சரிங்களா? தயவு செய்து யாருக்கா அப்படி, ஏன்னா உங்க நினப்பே பொழப்ப கிடத்துரும். ஆமா, யாரோ செஞ்ச பாவமோ சாபமோ கிடையாது, நீங்க செய்த தவறு அவ்வளோதான், உங்ககிட்ட இருக்கிற குறை அவ்வளோதான். சரிங்களா? நான் எப்பவுமே சொல்றதுதான், உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு யாரையோ எதிர்பார்க்க மாட்டார், உங்களை தான் சரி பண்ணுவார். புரியுதுங்களா? யோசேப்பு குழிக்குள்ள விழுந்ததுக்கு யார் காரணம்? அண்ணன்மார் தான் காரணம். கர்த்தர் விட்டுட்டாரா? ஆமாம், ஐயோ குழிக்குள்ள போட்டாங்க, அடுத்த செகண்டே தூக்கிட்டார். புரியுதுங்களா? அடுத்த செகண்டே தூக்கிட்டார். ஆமாம், அன்னைக்கே தூக்கிட்டார். அதான் சொல்றேன், யாரும் உங்களுக்கு எடுக்க முடியாது. ஆமென். ஆமாம், நீங்க அதை புரிஞ்சுக்கிடணும். யாருடைய சாபமும் இன்னைக்கு பலிக்காது. நான் இது யோசேப்புலாம் சிலுவைக்கு முன்னாடி, நீங்க சிலுவைக்கு பின்னாடி இருக்கிறீங்க. சிலுவையில் அவர் எல்லா சாபத்தையும் நீக்கிட்டார். அதனால எந்த சாபமும் பலிக்காது. எந்த பில்லி சூனியம் ஏவல் கெட்டு உங்களுக்கு பலிக்காது. செய்வன கோளாறு, செய்வினை, செய்யப்பாட்டு வினையெல்லாம் சயின்ஸில் தான் உண்டு, உங்கள் வாழ்க்கையில் கிடையாது. சயின்ஸ் இல்லையா? படிக்கும்போது ஒழுங்காக படித்தார். தமிழ்லையா? அப்படியா படிக்கும். நானும் இந்த செய்வினை அப்படி ஏதோ நினச்சிட்டேன். ஒழுங்காக படித்தா தானே, ஜஸ்ட்டு பாஸ் ஆனால் நமக்கு எப்படி தெரியும்? சரி, இந்த செய்வினை, செய்யப்பாட்டு வினை, இந்த கட்டுகள், அந்த கட்டு இந்த கட்டுலாம் நமக்கு கிடையாது. சொல்லுங்கள், எனக்கு ஒரு கட்டும் கிடையாது. ஆமாம், தேவனுடைய ராஜ்யத்துக்காக பிசாசு சில நேரம் தடை பண்ணுவான். கட்டு அந்த தட்டு மட்டும்தான், அந்த கட்டு தான். ஆம், மற்றபடி உங்களை எதுவும் பில்லி சூனியம் ஏவல் எலுமிச்சம்பழம் ஓதி போடுறது, தர்பூசணி வெட்டி போடுறது, அதெல்லாம் உங்களுக்கு பலிக்காது. நீங்கள் அது பலிக்கும் பலிக்கும் நினைக்கிற வரைக்கும் பலிக்கும். நான் அவங்க சாபம் பலிக்கும், அவங்க சாபம் பலிக்குங்கிற வரைக்கும் பலிக்கும். சீரியஸா, ஆமீன். உண்மையிலே அப்படிதான் வசனம். அவங்க சாபம் பலிக்கும், நான் செஞ்ச பாவம் என்ன வாழ விடாதுன்னு நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்கள் நினைவும்படியே உங்களுக்கு நடக்கும். அதனால் நினைவை மாற்றுங்க. அது பேர் தான் விசுவாசம். என்னுடைய எல்லா பாவத்தையும் இயேசு கிறிஸ்து மன்னித்து விட்டார்னு நம்பும்போது பாவமே இருக்காது உங்க வாழ்க்கையில. என்னுடைய எல்லா சாபத்தையும் இயேசு நீக்கி விட்டார். நான் ஆசீர்வதிக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது. என்ன ஏசப்பா வானத்தை திறந்து ஆசீர்வதிப்பார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். கர்த்தர் தான் நமக்கு. அதனால எந்த மனுஷனாலையும் உங்க ஆசீர்வாதத்தை தடுக்கவே முடியாது, உங்க நிம்மதியை கெடுக்கவும் முடியாது. புரியுதுங்களா? இதுல ஸ்ட்ராங்கான இல்லைங்க. எந்த மனுஷனாலையும் உங்க நிம்மதியை கெடுக்கவே முடியாது, உங்க ஆசீர்வாதத்தை தடுக்கவே முடியாது. ஆமே. ஆமா, தேவன் வேணா சில நேரம் தடுக்கலாம். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அந்த மாதிரி சில நேரம் நம்ம பெருமையில தெரியும், சரிங்களா? அப்போ வேணா சில சில அதுவும் அப்பா நம்மளை உருவாக்குறதுக்காகத்தான் அப்படி பண்ணுவார். அது நல்லது, சரிங்களா? ஓகே, அப்படியே பிளஸ் பண்ண.